கேஜே கேக்கு தொடர்ந்து கேஜே டெய்லரிங் ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். Ready grand opening KJ tailoring shop. இனி கூட்டணுமா வேண்டி இந்த வாழ்த்துக்கள்.
Thank you.
கேக்ஸில் வேலையிறோம்.
ஓ, இப்ப அவதான் சின்ன ஓனர்.
எங்களோட முக்கியமான பிரதம அதிதி வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம், வாங்க.
ஐயாவுக்கு விளங்கிருக்கு தேயிலை கடண்டு.
ஆ தேயிலை கடையா?
எமது தலைவி அவர்களுக்கு முதலாவது சுடரா
கூட கதை விடுது, என்ன நோக்கம்ன்றது தெரியல.
அப்பா அதை ஒரு ரியாக்ஷன் எப்படி நிற்காரு. அதான்ப்பா
பொங்குன கைக்கு ஒரு கைச்சேன் போடணும் சொல்லுவாங்க எல்லாரும், மோதிரம் போடணும். நான் கைச்சேன் போடணும். நீங்க கடவுளே.
வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜி பிரகலாதன்.
கேஜே திவா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இன்றைக்கி எல்லாரும் வந்து வேஷ்டி சட்டையோட வந்து இருப்பீங்க, இன்றைக்கே தைப்பொங்கல் அப்படி சொல்லி பார்ப்பீங்க. கிடையாது. என்ன சொன்னால் நீங்கள் தமிழ் டைட்டிலே வந்து பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னால் நம்மளோட சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க கேஜே கேக்ஸை வந்து ஓப்பன் பண்ணது அந்த ஷாப். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்ந்து கேஜே டெய்லரிங் ஷாப்.
அதான் கேஜே கேக்கு தொடர்ந்து கேஜே டெய்லரிங் ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு அதாவது நேரத்துடைய வந்து டிக்டாக்ல போட்டிருந்தாங்களே, யூடியூப்பில் வந்து வீடியோ சொல்லலை, அண்ணா வந்து வீடியோவில் போட்டிருந்தோம் நினைக்கிறேன் அண்ணாட சேனலில் வந்து. ஸோ நாங்கள் கொஞ்சம் வேறையாக தெரிஞ்சால வந்து இதில் போடலை. நேரத்தோட வந்து கேக் கடை ஓப்பன் பண்ணுறது எல்லாம் அப்டேட் சொல்லி அதுக்கப்புறமா வந்து தான் நான் செஞ்சேன். நாங்கள் வந்து இந்த கடையை அப்படி செய்யலை. அது என்னத்துக்கான முதல்ல ஆரம்பத்துலேயே வந்து சொல்கிறோம் வந்து ஆரம்பத்தில் இந்த டெய்லரிங் செஞ்சதால் வந்து திரும்ப இந்த கேக்குக்குள்ளே போனதால் ஸோ அப்போ திரும்ப அதை விடக்கூடாதுன்றதுக்காக வந்து 2 வருஷத்துக்கு பிறகு என்ன 2 வருஷத்துக்கு பிறகு வந்து திரும்ப டெய்லரிங் ஷாப் வந்து திறந்துருக்காங்க. அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன காமன் சொல்லலாம், ஒரு 6-7 பேரை வச்சு தைக்கக்கூடிய மாதிரி வந்து உடுப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி வந்து பிளானில் இந்த ஷாப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து அதாவது முதலாம் மாதம் 8ஆம் தேதி வந்து நாங்கள் முதலாம் மாதம் 1ஆம் தேதி பிளான் பண்ணியிருந்த நாங்கள். அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன பிரச்சனையால் வந்து முதலாம் மாதம் 8ஆம் தேதி தான் இன்றைக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன சரி, ஓகே, வந்து சந்தோஷமாக கடையை திறக்கலாம்.
ஓ,
இங்கே வந்து கடையின் லொக்கேஷன் வழியாக வந்து காட்டுறேன்னு உங்களுக்கு பாருங்க. இது வந்து எங்களோட மணிக்குடு கோபுரம், அதாவது பழுதாம மணிக்குடு கோபுரம். மணிக்குடு கோபுரத்துலேருந்து இந்த தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பயரெல்லாம் வந்து இப்படி பின்னுக்கு எடுத்து விடுவோம். இப்போ வந்து அந்த சிவிக்கு அறிவிச்சிருக்கு. அப்போ டைம் போதாதுன்றதுக்காக தான் வந்து உடனே வந்து திறந்து வைக்கிறோம் வந்து. ஏன்னு சொல்லி சொன்னால் வாரம் பொங்கல், அப்போ பொங்கலுக்கு வந்து ஸோ நிறைய கஸ்டமர் அவங்களோட ஆர்டர்களை தருவாங்கன்னு சொல்லி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சோடிச்சு எல்லாம் வந்து ஓகே இருக்குது. டசாலியும் மண் வந்து பிரசாந்த் தான் இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சவங்க. இல்லை என்னென்ன
ஐயாவுக்கு விளங்கிருக்கு தேயிலை கடண்டு.
ஆ தேயிலை கடையா?
அம்மா சொல்லிக்க டெய்லர் கடை திறக்கப்புறம், டெய்லர் கடை திறக்கப்புறம்.
ஆ
அப்ப அது ஐயா மாடு நின்று வரும், அதான் சத்தம் போட்டு சொன்னேன்.
ஆ
அப்ப ஐயா கேட்காரு, நான் நினைச்சிட்டேன் தேயிலை கடண்டு.
இப்பொழுது பால் காய்ச்சும் வைபவம் இடம்பெற போகிறது.
ஓகே, இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறாங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்பியோட சேர்ந்து அவன் அம்மா அப்பா தான். மேலே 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 அடிச்சா சரியா? இல்லை பலூன் சரியா? Okay ready. அப்பவே தம்பி அப்பா. ஓகே ஓகே சரி, உள்ள வாங்க, உள்ள வாங்க. வரட்டும் பாருங்க. எல்லாம் சரி.
ரைட், ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது என்னவா இருக்கும்?
அடுத்து என்ன?
சாப்பாடு. நீ அங்கே.
இல்லை இல்லை, அடுத்து வந்து ஐயா அப்போ பெத்தில் பார்க்க பழம் எல்லாம் வச்சு பூசி கொண்டு வைப்பார் நினைக்கிறேன்.
ஓகே,
அந்த விளக்குக்கு இப்போ போட்டு வைக்கிற ஐயா. ஓ,
அதுதான் நான் உன்னை பக்கத்துல வச்சுக்கேன். பூசாரி சொல்லுங்க அடுத்தது.
அடுத்தது பெண்ணு வேண்ட பாருங்க, குங்குமம் வைப்பாரு. என் சந்தானபுரம் குங்குமம். அது சரி, பொங்கல் எப்போ வைப்பாங்க?
அதானே பால் எப்ப கொடுப்பாங்க?
பின்னுக்கு சோடா சோடா இருக்கு,
சோடா வேற
வாழைப்பழம் கேட்கல.
வாழைப்பழம் கேட்கலாம். கேட்டீரா? என்ன நெருக்கம்லாம் கேட்டீரா?
இவர் பாடிய துதியை கவனித்தீரா?
விக்னேஸ்வரமூர்த்தியன்மா ஸ்ரீ பார்வதி சத்யநாராயணாமூர்த்தியன்மாவே தீபம் தர்ஜயாமி கல்பாம் ஸ்ரீயாம் பாவியாமி கஜானனம் சந்திரசமானவர்ணம் பிரதந்தம் வாசாங்குசவிஷகாணியகஸ்ததானம் கமலாவிக்ரமந்தே பத்மாகாரம் பிரசன்னவதனம் சௌபாக்கியதாம் பாக்கியதாம் பிராப்தியவயப்பிரதாம் ஸ்ரீகரகுலாபுஷ்யாம் பவ்யாமி
மீண்டுமா? அவ்வளவுதான்.
ஒரு போட்டு வர்ற
மீண்டுமா?
நல்ல நாக்கு வா.
ராஜாய சாயினே நமோ வயம் வைசுராய குருமகே சமே காமான் காமகாமைக்க வைக்க காமேஸ்வரவை சுரதாது குபேர மகாராஜாய நமோ நமோ. சஞ்சலாதீபம் தர்சியாம் பாவியாமி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகாமூர்த்தியே நம. சர்வமங்கலமங்கல்யே சிவே சர்வார்த்ததாய் நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீ வல்லபாம்பா சமேத விக்னேஸ்வரமூர்த்தியம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரமூர்த்தியம் ஸ்ரீதேவாசமூர்த்தியம் ஸ்ரீ மகாசக்தியம் முக்கியம் பிரியதாம் பிரியமானாம் திரசூத்திர பிரியவதாரிய
இடனும் தளரினோ எனதொரு நோய் கடல் தொழுதெழுமே கடல் தனில்லாமோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியரேவோ எவையாடுமாறு நமக்கில்லை அதுவே உணவின்னருள்ளாவடு துறையரனே. உலகலா உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலகுலாவியன் நீர்மல்கில் வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிதம்படி வாழ்த்தி வணங்குவோம். பிறவாமல் பிறவாமல் எனையாச குருவாகி பிறவாகி பிறவாக பெருவாழ்வை தருவாய் புறமாலை மமோனி புகனேச குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. வான்மிகில் வளாது பெய்க மதிவளம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க முறைவிராதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்கு நத்தவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆ
சந்தோஷமா?
நீங்க உழைப்பு தான் ஞாபகம். கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு.
என்ன சுத்த இருக்கியா?
என்ன
காணப்பட்டுச்சு எனக்கு தானே.
இந்த இனி பூட்டணுமா வேண்டி இந்த
நீ என்ன
Thank you.
இன்னொரு அடுத்து அடுத்து வர வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வேலையும் வந்து முடிஞ்சு, அதாவது பொங்கல் காய்ச்சி அண்ட் அந்த தாண்டி சாமி படத்தை வச்சு வந்து அந்த பூஜையெல்லாம் வந்து செஞ்சு முடிஞ்சு, இதுக்கப்புறமா வந்து சின்ன கேக் கொண்டு அரேஞ்ச் பண்ணுவாங்க கேக் வெட்டுறதுக்கு. அதில் காட்டு எப்படி இருக்கு cake? Grand opening KJ tailoring shop. சரி, ஓகே. என்ன என்ன பாட்டு படிக்கிறீங்க? ஹாப்பி பர்த்டே படிக்கிறேன் இல்லை?
பிறந்தது கடை.
கிளப் பண்ணுங்க, கிளப் பண்ணுங்க. ஓகே, அந்த சரி கேட்குது.
அம்மா அம்மா என்ன
கொஞ்சம் பார்த்து அம்மா ஆசைக்கு.
இல்ல அம்மா என்னடா கேக்ல உள்ள சாப்பிடலாம்.
அது சரி. அட அப்பா தலையில அவிதப்பா.
அப்பா அதை ஒரு ரியாக்ஷன் இல்லை, எப்படி நிற்காரு? அதான்ப்பா.
அப்பா அது
ஏன் பொலித்தீனி சாப்பிட போறீங்க?
அப்பா சொல்லியிருக்காரு சத்தா என்னப்பா?
அப்பா ஓகே இரு.
எனக்கு அப்படியே கொஞ்சம் ஊதுங்க மேலே பறந்துடும்.
அதெல்லாம் எடுக்கத்தான் வேணும். அது இப்போ
அது ம்
உள்ளு கேஸ் மாதிரி
நன்றாக கடையை நடத்துமாறு. ஓகே
எமது தலைவி அவர்களுக்கு முதலாவது சுடரா என்ன
என்ன இதை கொடுங்க.
இந்த
நல்லா இருக்கு. கொளுத்தின்டாப்பா கடவுளே. சரியா?
ஓகே.
கேஜே கேக்ஸில் வேலையிறோம்.
ஓ, இப்ப அவதான் சின்ன ஓனர்.
அங்கே கடையோட.
ஓ
ஓகே
ரெடியா தானே?
உள்ள வெடி இல்லை.
அது அந்த தெரியும். அங்க கொஞ்சம் உடைங்க உடைங்க அந்த தண்ணியை மாதிரி கரைக்கிறதுக்கு வந்துருக்கீங்க. என்ன
யாரு இந்த கிட்ட அந்த யாரு பேர் என்ன உள்ளே?
என்னடா
கேசியும் பவியும் பவியும்
கேசியும் பவியும் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க என்ன பெருசா வந்தீங்க பாப்போம்.
ஒண்டி இல்ல, உங்களோட கடையில பண்ண கேக்கு தான் இருக்கிறதுக்கு.
என்னங்க கேக்கா?
செங்கல் இடம் உள்ளுக்குள்ள
செங்கல் வீடு கட்டுவதும் தானே.
பெக்கிங் எல்லாம் பெருசா இருக்கு.
அதான் நானும் பார்க்குறேன்.
உள்ளுக்குள்ளே ஆடுற மாதிரி பாக்குறோம். என்ன இது? பாக்குறது ஆடுற மாதிரி கீழே இருந்து வாங்க, தெரியல அவளுக்கு.
அந்த கத்திரிக்கோள் தாங்க.
என்ன கத்திரிக்கோ
பெண், புது பெண் பை. அப்படியெல்லாம் நாங்க இது செய்ய மாட்டோம்.
இந்த சைடு ஆ
சரி, என்ன இருக்கு உடைங்க?
ஒண்ணு இல்லடா,
இல்ல என்ன இருக்கு?
ஏதோ ஒரு சிலையை தந்திக்காங்க.
இல்லையா?
சிலையா?
கீட்டர் மக்களா.
என்ன உள்ளுக்கு வந்துடுங்க. என்னடா இது?
தலை நான் வச்சிருக்கேனே, மாத்தி எடுக்கும்.
டேய் பிளேந்தி ஓட்டு குடிக்கிறது கீட்டர் மக்களா?
என்னடா
அப்படியோ?
ஆ
ஓ வேலைக்கு கலப்பு அவங்களுக்கு காட்டக்கூடாது.
டேய் பேசாம இந்த அவமானப்படுத்துற இத சாமான்டா போட்டுறாங்க. ஏன்னா அந்த வீடியோவில சுரட்டையை கொண்டு வந்து சங்க குறைஞ்சவன்
ஆரே அவனுக்கு அடிக்கணும் அடி.
என்ன
இப்ப தலை நான் வச்சிருக்கேன்.
இப்பதான் ஆச்சு.
எத்தனை ஐயோ என்ன தாங்கல இருக்கு.
ஐயோ,
ஏய் இதே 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 உடைங்க.
சரி இல்ல இல்ல அப்படி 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 அப்படி.
அப்படி அப்படி
எங்க வருது இல்ல.
பாருங்க காட்டாது.
என்னடா
கீழே வச்சிருங்க நீங்க உடையுது
ஓ அப்படிதானே ஜோதிக்க மெதுவாது.
என்ன மேல தட்டுது? என்னடாப்பா இப்படி எப்படி ஒரு கீழே
இது என்ன சாமி சிலையா?
தலை நடிக்க அப்ப இது ஓண்டாமா?
ஓ பிள்ளையார் என்ன?
அப்படி என்ன தண்ணி கொண்டு வந்து அதுக்கு
தண்ணி கொடுத்தீங்களா? தண்ணி கொடுத்தீங்களா?
அதான் தண்ணி எங்க வீட்டுல இருந்து வந்து
தண்ணி அங்க இருந்து கொண்டு வந்து
ஓ
எப்படி வேலை?
போட்டு பார்க்கலாமா?
சரி சாமான வேண்டியது தண்ணியை நீங்க கொண்டு வரலாண்டு.
மறைஞ்ச கிடைக்கு.
இது தண்ணிக்குள்ள ஓடுறது
ஓ அப்படியே வர்றதா?
சரி போடுங்க பாப்போம்.
எப்படி போட்ட போட்டுட்டு ஆ
ஓ
இப்போ
பிளக் மாட்டோம்.
அந்த சரி
என்ன விழுந்த?
உடஞ்சிட்டா
ஆ ஓகே ஓகே பரவாயில்ல விடுங்க. அது இதுக்குள்ள இருந்து பேக்குக்குள்ள இருந்து
அப்படி எதிர கால்ல குத்துப்பட்டாங்க.
அதுக்கு மேல வைக்கிறது
சுப்பக்குள்ள ஓட்டு ஓட்டலாம்.
அத கையில வேற வாங்கிருக்கலாம்.
அதுக்குள்ள வச்சுட்டு கவனம்.
ஓ ஓ உருண்டை தானே தருவோம்.
வேற ஒரு உருண்டை வாங்கிக்கலாம்.
பாருங்களேன் 58 ரெண்டு.
அப்படி வைக்கிறது இப்படி மேல
இது வைக்கத்தான் இது அமர்த்து.
நம்மகிட்ட ஒன்று கிடக்குன்னு நினைக்க பார்த்து வீட்டை ஒன்று கிடக்கும்.
அப்படி அமர்த்தி வைக்கணும். போடுவோம் இப்ப பாப்போம்.
அந்த மேல அது இது செய்யாம அப்படியே கீழே வடியும்.
நல்லா
சரி
வீடியோல கிடையாது.
மேல வைக்கிறது.
நாங்களும்
Thank you.
எங்களோட
இதை ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி அதை. நன்றி. அது நல்லா இருக்கு. இது கொஞ்சம் கவலையா இருக்கு எனக்கு.
ஓகே.
என்னட்ட இருக்கு, நான் உண்டை ஒன்று வச்சுடுவேன். Thank you. அது
நம்ம கம்பெனி இதை விடும்.
பிள்ளையார், தங்க பிள்ளையார் வந்தீங்க.
நான் வாங்கல, மச்சான் வாங்க. இது
எப்படி தெரியும் கிஃப்ட் நல்லா இல்லைன்றா நான் வாங்கல. அவன்
என்ன விதுமச்சால் வந்து பார்த்து பார்த்து வாங்குவோம். ஏன்டா அவ கிரியேட்டிவிட்டியா.
மற்ற பார்க்க
அண்ணாச்சி வந்து அப்படி சொல்ல வரல.
ஒன்னா கிஃப்ட் வாங்கி தெரியல உனக்கு.
அந்த உலகம் கொண்டு வந்துறீங்கன்னு.
அப்ப அதை தூக்கி மேல வச்சுட்டா சரி இந்த இதுல
அதான் நாங்க சொன்னாலே மேல
அப்படி வேற, அப்படி வேற.
அப்ப இது தரணம் வேண்டவங்க தான் உடைச்சாங்களே ஏரியா.
இதுதான் அந்த பிரபஞ்சம் அப்படி செய்யறது.
தரணம் வேண்டவங்க தட்டிட்டாங்களே ஏரியா.
வீடியோ ஒருக்கா சுத்தி பார்க்கணும் திரும்ப.
ஓ இந்த உருண்டை இருக்கு.
அப்படி வேற.
பிள்ளையார் தான் அதுவும், அதுவும் பிள்ளையார் தான். இதே மேல வச்சா சரியா?
இது எப்படி லைட் பத்தும் இது?
லைட் இந்த
சார்ஜர் பின்னுலாம் அடிக்கணும். அடிச்சா
சார்ஜர் இருக்கு பாருங்க. பாக்ஸ்ல எவ்வளவு?
பவர் வாங்கிக்காரர்.
ஆ ஓ வை.
இதை வச்சு பாக்க.
நல்லா வைக்கணும்.
அது ஒன்றும் இல்லை.
அதுல வைக்கல, இதை மேல வைக்கணுமே.
அது கடைசியா வைக்கலாம்.
இல்ல அப்படி வச்சா தெரியும்.
தோட்ட தண்ணி தண்ணி.
தண்ணி வழிய மாதிரியா போட்டு பாருங்க.
இல்ல இல்ல வழியாது, அது இருக்கும்.
இல்ல
எதுக்கு மீதா போடுவோம் ஃபர்ஸ்ட்டுக்கு.
அதை போடுவோம், அதை போடுவோம், அதை மாட்டுவோம்.
ஏன்னா அது அப்படி வெயிட், அதையோட நார்மல் வெயிட்லாம் அது இருக்கு அந்த கல்லு.
பொன் பண்ணுங்க.
ஒன் பண்ணுங்க.
கீழே
அது வேற வாங்க இல்லை, சார்ஜ் இல்லையே.
அதான் வைக்கணும்.
அப்படியா?
நல்லா இருக்கு என்ன?
இப்ப லைட் எல்லாம் ஓடி போட்டு பார்த்தா மேல இது அடிக்குமா வந்தாங்க.
பிள்ளையாரா?
இந்த பிள்ளையார் அடிக்கும்.
அடிக்கும்.
இது கருமைப்பா.
அது வடிவா இருக்கேனே.
சரி.
Thank you மச்சான்.
இப்போ இதை வச்சு பார்ப்போமா? இதை போடுவோம்.
நீங்க ஏன் இதை வாங்கணும்னு நினைச்ச நீங்க?
பிள்ளையாருண்டா நீங்க பிள்ளையார் நான் போட்டு பார்த்தேன், பிள்ளையார் இல்லை. அப்ப இங்க பிள்ளையார கொண்டு வருவோம் கொடு.
அப்ப அவியல ஜோதிச்சு எடுத்து வந்தீங்க நினைக்க பாருங்கண்ணா. செஞ்சில தாங்க.
இதுல வேற கலர் இல்லை இதுல பார்ப்போம்.
இல்ல இல்ல கலர் தண்ணியை பார்த்தோன்னு தோணி.
அது அது சரி.
அது விழாது விழாது
இது நல்லா இருக்கு, இப்படி வைக்கலாம் போல.
விழாது தம்பி. அது
எப்படி இது?
ஆ, இப்போ
ஆனாலும் கொஞ்சம் பளபளன்னு நல்ல பேர்ல
சரி
அது விழாது. அது அப்படியே
அம்மா உண்மையிலே வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லலை, அழைப்பு வந்து விடுக்கலை.
ம்
அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு டெய்லரிங் கடை, அதுவும் வந்து லேடிஸுக்கு உரியது என்றதுக்காக வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக.
பாய்ஸ் எல்லாம் வந்து கூப்பிடல அப்படியா?
அதான்
அப்ப நாங்கெல்லாம் வந்து
டேய் அப்ப எங்கெல்லாம் பார்த்தா எப்படி?
இப்போ நீங்கள் ப்ரொமோட் அதான் இப்போ லேடிஸுக்குரியன்றதால வந்து குறிப்பிட்டு தானே எடுக்கணும்.
கேளுடா நீ அந்த கேள்வி கேளுடா, நீ கேளுடா கேளுடா.
ஊரை அந்த நடுவில் நடுவில் சாப்பாடு வருது. சரி, என்ன எப்படி வச்சு எடுக்கு அப்போ?
சரி ஓகே, இல்லை அப்படியே
சரி, கையில் வச்சு கை கை
வேணாண்டெல்லாம் சொல்ல மாட்டேன், எடுங்க ப்ரோ. நீங்க எடுங்க, எடுக்காம போங்க, ஆனா நாங்க எடுப்போம்.
இந்த உண்மணி வரணும்.
ரைட்,
மசாலையை கொடுங்கடா.
Thanks அம்மா.
இதுக்கு பேர் தான் வடை.
இங்கே விடுங்க, இங்கே. சரி, கொஞ்சம் பாருங்க, வீடியோ முடியுது.
நீங்க சொல்ல வந்தா சொல்லுங்க.
தெரிஞ்ச மாட்டோம்.
இதுல வந்த உறவுகளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கேக் கேஜே தீவா கேக்கா?
ஓ, அந்த KJ cake
கேஜே கேக்.
KJ cake, KJ கேக்ஸ்ல இருந்து
அது கேஜே கேக்ஸா?
ம்
கேஜே கேக்ஸ் வந்திருக்குது. அதே மாதிரி
ப்ரௌனியா?
இதுல இருக்கிற திங்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற கேக் வந்து கேஜே கேக்.
ப்ரௌனியா ப்ரௌனி வந்திருக்கா. நல்லா இருக்கா?
அப்ப எல்லாமே வந்து அந்த அவங்க அந்த கம்பெனியை காட்டுறாங்க எல்லாத்துலயும்.
செம்மையா இருக்கு. இந்த புது வருஷம் பிறந்தவங்க அந்த முடி கொண்டாடுறது
கம்மனி.
எல்லாத்தையும் காட்டுறாங்க.
அச்சோ, அதை மறந்து போயிட்டு.
பாருங்க.
இன்ட்ரெஸ்டான விஷயம் காய்க்க போனால் வியாபாரம் கொண்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் சாப்பிட்றது காய்க்க வேணும். ஓகே, இப்போ என்னென்னா நல்ல விஷயம் காய்க்க வரைக்கும் நடுவில் சாப்பாடு வந்து இன்னும் முடியலை சாப்பிடுங்க.
சாப்பிட்ற நல்ல விஷயம் தான்.
அதான் அதில் இருந்தால் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. சரி, இருந்தாலும் வந்து அதை நான் சொன்ன மாதிரி வந்து இதை பெருசாக வந்து வெளியில் ப்ரொமோட் பண்ண தேவையில்லைன்றதுக்காக தான் குறிப்பிட்ட நாங்களே நின்று செய்வோம்னு சொல்லி பிளான் பண்ணேன். முதல்ல எங்களோட சேனலில் மட்டும் அப்படி ஏதாவது செய்வோம்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஆனால் இருந்தாலும் யார் யார் அந்த டைமில் கதைச்சாங்களோ, என்னோட ஏதாவது நேற்று முந்தினத்தில் கதைச்சாங்களோ அவங்கள்ட்ட தான் சும்மா அந்த மெசேஜை போட்டு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். அந்த வகையில் வருகை தந்த மக்கள் நான் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழரோட நாங்கள் வந்து நுவரெலியா சைட் வந்து போயிருந்தாங்க. கடை ஓப்பன் பண்ணுற டைமுக்கு வந்து வார பிளானே இல்லை. ஏன்டா 8ஆம் தேதி குயிக்காக திரும்ப வந்து வரையிலான்றதுக்காக வந்து அப்போ ஒன்றும் செய்யல. அப்போ கண்டிப்பாக குடும்பமே நிற்கக்குள்ள வந்து நானும் வரணுன்றதுக்காக வந்து எல்லாரும் வந்து ஓடி வந்தாங்க. அப்போ அந்த வகையில் வந்து எங்களோட நின்ற தமிழ் ரோம் வந்து இந்த கடைக்கு வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
சந்தோஷம்.
திரும்ப சாப்பாடு வேணுமா? இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் நினைப்பீங்க வந்து மற்ற மற்ற ஆட்கள்லாம் வந்து காண இல்லை என்னடான்னு சொல்லி. இப்போ ஏன்டா அனுசாண்ட கடை திறக்கக்குள்ள நிறைய யூடியூபர்ஸ் வந்து நின்றுருப்பாங்க.
ம்
ஸோ அப்போ இதில் வந்து காண இல்லைன்னு சொல்லி கோபம் இருக்கலாமோ அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. ஸோ நாங்கள் இப்போ எங்களோட டீம் தான் கூட வரும். இவங்க நாங்கள் எனி டைம் திருறார்கள். எக்ஸ்ட்ரா வந்து அப்படின்னா தமிழ் எங்களோட நின்றால அண்ட் வந்து மக்கள் நாயகன் வந்து நிறைய நாளாக வந்து நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்படியே வந்து வந்துட்டோமே. அதுக்கு நான் அழைக்கலன்னு இல்லை, நான் சொன்னேனே காரணம் சொல்லி இந்த நேரத்தில் வந்து அழைக்கா வந்துட்டு
என்ன கூட கூட கதை விடுது, என்ன நோக்கம்ன்றது தெரியுதுல்ல?
புறம் வந்து சொல்லுவாங்க என்னடா அவரை அழைக்கவில்லை இவர்கள் பொறாமையை பாருங்கள் சொல்லி
அது சரி.
ப்ரோ நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவங்க சொல்லத்தான் போறாங்க.
சொல்லுவாங்க. ஸோ அந்த காரணத்தால வந்து வேற ஒருத்தன் சொல்லல. ஸோ கேஜே கேக்கை வந்து தொடர்ந்து அடுத்து வந்து கேஜே டெய்லரிங்கிறது பார்த்தா எல்லாம் கேஜே தான்.
அதான் இப்ப அடுத்து என்ன பிராண்ட் ஓபன் பண்ற ஐடியா?
கேஜே அடுத்தது
அடுத்த
வரும் வரும், அடுத்த ஐடியா இருக்கு, அது சொல்றேன்ல, சொல்லாத வரும்.
கேஜே
இந்த யூடியூபர் எல்லாம் எப்படி தான் மாறுங்களா?
ஐடியா சொல்லாம வந்து செய்யறது.
அங்கெல்லாம் வந்து உடுப்பு கடை, இஞ்சால கேஜே இஞ்சால டெய்லர் இப்படி தான் திறக்காங்க.
கலர் நல்லா அடிச்சிருவாங்க வந்து யூடியூபில் கொள்ளையடித்த காஜே என்று.
இல்ல அப்படிதான் கதைக்க போறாங்க. அதை நாங்க கதைக்க பண்ணா.
அதான் உண்மையிலே அதை இந்த இதுல இந்த இடத்துல சொல்லணும் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கடை வந்து இப்போ எங்களோட அக்கா தான் திறக்காத தவிர யூடியூப்ல இருந்து வந்த காசு எடுத்து திறக்க இல்லை.
ஓ அதான்
அது அவங்கள்ட்ட கஷ்டப்பட்ட உழைப்பு உண்மையை வந்து ஆரம்பத்துல
இல்ல என்னன்னா இப்ப பொதுவா இப்ப பாக்குறாங்க அந்த கருத்து வந்து அப்படித்தானே இப்ப இப்போ இருக்குது.
அப்படிதான்.
இப்ப உழைச்சி இப்ப சொந்தமா வந்த ஒரு
ம்
இப்படித்தானே ப்ரோ, யூடியூபால நீங்க ஆட்டோ எடுத்த மாதிரி, யூடியூபால நாங்க பைக் எடுத்த மாதிரி, இப்படித்தான் எல்லா பேரும் அப்படித்தான். என்ன சரி இப்படித்தானே
அப்போ வந்து சொல்லுவாங்க உண்மையிலே வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அவளோட ஆரம்ப கட்ட வேலையை வந்து டெய்லரிங் தான். டெய்லரிங் வேலை வந்து தான் செய்த ஆரம்ப கட்ட வேலை. அதுக்கப்புறமா வந்து இந்த கேக்கில் அந்த ஆர்வம் இருந்து அப்படியே அந்த கேக் செய்கிறது போனதுக்கு பிறகு வந்து இந்த டெய்லரிங் வேலை செய்யலாம் போயிட்டு, அது வந்து கடை திறந்ததுக்கு அப்புறமா வந்து ஃபுல்லாக செய்யலாம் போயிட்டு.
ஓ
அப்போ இந்த யூடியூப் காசு எடுத்து தான் இந்த கடை திறந்தேன்னு சொல்கிறாங்க அப்படியே.
என்னன்னு சொன்னா
ஓமாப்பா, அது ஒரு மனசாட்சியே இல்ல அது கதை. எனக்கு உண்மையா வலிக்குது அதை பார்த்தோன்னே.
ஏ
ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உழைச்சி நான் ரன்னா இவருக்குள்ள யூடியூப் சம்பந்தம் இல்லாம எனக்கு பூத்துனா.
அது கேஜி என்றதுக்கு யூடியூப் பண்ணி போடணும். என்ன கேஜி என்றா அப்பா அம்மா
ஓ அது சரி.
கேஜேனா கருணாநிதி ஜெயந்தினி, அதான் கேஜே. அப்படியே வந்து அப்படியே
ஓ அது என்ன ஐடியா வந்திக்காது. இவன்ட பேர்ல வந்து இவன் சைன் வைக்கிறதே கேஜே என்று போட்டு தான் வைக்கிறது. சில ஆக்கள் இனி சில அப்பாடு தானே போடுவோம். அப்ப போடத்தான் இந்த வசந்தங்கோன்ற மாதிரி நம்மளும் இதை வச்சிருவோம்ன்ற ஐடியா அவ்வளவுதான்.
இல்லை இப்போ எப்படின்றாடி இல்லை இல்லை உண்மை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஏதாவது சாதிக்க போகிறவங்களுக்கு அடமொழி தேவைப்படுறது தெரியும்.
அதுமா
அதுலேருந்து நான் சும்மா கேஜேன்றது வச்சு நான் வந்து அது அப்படின்னா அம்மாவோட பேர் அதுக்குள்ள வரணும்னு விருப்பம் வந்து என் அப்பாவோட இனிஷியல் தான் போட்டு எழுதுவாங்க. அப்போ எனக்கு உண்மையிலே வந்து இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்போ அதுக்கு முதல்ல என்ன சும்மா கேஜேன்னு போட்டு எழுதுனேன். அது காலப்போக்கில் அப்படியே செட் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கணும்னு விட்டாச்சு.
செட் ஆகி
அப்போ அதுலேருந்து இப்போ கேஜே இது. அடுத்து வந்து அவனோட பேரும் கஜேந்தினி தானே, அதுலேயும் கேஜே இருக்கு பார்த்தியா?
கேஜே நிறைய ரெண்டு பேர்லயும் வச்ச உடனே நிறைய
அப்படி அப்படி வேறு.
இல்ல அதுல வந்து உண்மையா என்னன்னு சொன்னா அக்கா வந்து அந்த இலவசமா நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்.
பேர் கேக்குறோம்.
அதே மாதிரி இலவசமா வந்து நிறைய பெண்களுக்கு வந்து அக்கா வந்து அந்த பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்தவங்க.
ம்
இன்னும் வந்து சொல்லி கொடுக்கணும்ன்றது எங்களுடைய விருப்பம்.
அதானக்கா கண்டிப்பா நீங்க சொல்லி கொடுக்காட்டி தான் நாங்க குடிப்போம்.
நாங்க சொல்லி கொடுப்போம்.
எல்லாம் கூட அக்கா சொல்லி கொடுக்காது இல்ல.
அப்படியெல்லாம் இல்ல, ஏன்னா கலைய மறந்து போயிடும்.
கொடுக்கலாம், தச்சு கொடுக்கல.
கலை வந்து அந்த ஒரு ஒரு பிளவுஸா இருந்தாலும் ஒரு தைக்கக்குள்ள சில பேர் டெக்னிக்கை வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ம்
மற்ற நம்ம கடைசி வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியா போயிடும் அவங்களுக்கு.
ம்
நம்ம எங்க கொண்டு போறோம், கடைசி வரைக்கும் கொண்டு போயிடலாம். நம்ம அடுத்த கலையை வந்து அடுத்த தலைமுறையை வளர்த்து தான் போயிட்டே இருக்கணும்.
அதான் கண்டிப்பா படுவாங்கிற அதான் அதான் படுவாங்கிற ரெண்டு இல்லாம
அப்படி பாத்தியா இதை கிளப் பண்ணலாம் இல்லை எல்லாரும் இருக்கா?
ம்
இப்ப நீங்க இங்க எங்க இருந்தாலும் இப்ப உங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதிரி ஈஸியா இருந்தா பழகத்துல வந்து ஓகே பழகலாம் இல்ல இங்க வரலாம் என்று உங்களுக்கு தோணுனா கண்டிப்பா வந்து வாங்க.
ம்
அக்கா வந்து அந்த டெய்லரிங்கை வந்து இலவசமாக உங்களுக்கு கண்டிப்பா வந்து சொல்லி தரதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்
அதோட ஒரு தரம் ரெண்டு தரம் வந்து தச்சு பாருங்க. அக்கா ஓகேவா இருந்தா ஃபுல்லாக தாங்க. நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணல, அது இங்கே தான் எடுங்க இங்கே தான் இங்கேண்டு.
அதான் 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 அதான்
சொல்லப்போனா மக்கள் அவர் ஆளுக்கு கூட இங்க தான் பேட்டைக்கு உடுப்பு தைக்கிறார். அப்ப அவரே வந்து இங்க தைக்கும் போது இப்ப மற்றாக்கள் வந்து தைக்கலாமா?
அதாவது
என்ன?
அதான் இல்லை, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த டெய்லரிங் இதில் பழகினதுக்கு அப்புறமா வந்து நிறைய ஆர்டர் வந்து கொண்டு இருக்கும்.
அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ஏன்னா டைமே இல்லை இப்போ அவங்க பொங்கலோ இல்லை மற்ற மற்ற முக்கியமான நாள் வந்தால் அவள் பொங்கல் செலிப்ரேட் பண்ண மாட்டேன். ஏன்னா வேலைஞ்சு கொண்டே இருப்பான் அந்த தைக்கிற அந்த வேலையில் வந்து. அதுக்கப்புறம் அந்த கேக் கடை திறந்தவரை அந்த கஸ்டமர் எல்லாம் விட்டாச்சு.
காலையில 10 மணி, காலையில 10 மணிக்கு பிறகு நம்ம முழுகினோம்டா அந்த பொங்கலுக்கே நிக்கிறல்ல.
சரி வேலை
நம்ம சாமியை கும்பிட்டா நான் தூங்குற டைம் தான்.
அதான். அப்போ வந்து கேக்கு எல்லாம் பழைய இப்போ கேக் கடை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த டெய்லரிங்கையும் விட்டுருக்கலாம். சரி இல்லை இதுவும் செய்வோம் பண்ணுறதுக்காக வந்து சரியா இது எங்கட ஊரில் பழுகாமத்தில் வந்து இந்த டெய்லரிங் கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குயிக்காக வேகமாக வந்து தைச்சு தரது அப்படி தானே?
ஓ
ஒரு நாளில் அப்படி இல்லை ஏன்னு சொல்லி சொன்னால் உடுப்பு கொடுத்தா சில டைமில் 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும். சில டைம் வந்து 5 நாளைக்கு பிறகு கேட்டால் இன்னும் 2 நாள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே எப்படின்னு தெரியா நான் சொல்கிறேன், அக்காவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசலாம், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, ஓ அது சரி.
கஸ்டமருக்கு சரியான இதை செய்யும். நீங்கள் ஒரு 2 நாள் 2 நாளில் கொடுக்கணும்.
நாங்க எப்படி திக் பண்ணி வச்சுக்கோம்னு சொன்னா 3 நாளையால கொடுக்கக்கூடிய மாதிரி. ஆனா 3 நாளைக்கு மேல அந்த உடுப்பும் ஜெரிக்க கூடாது, எப்படியோ கொடுக்கணும்.
அவங்க எடுக்கணும்.
ஏன்டா இங்க லோட் ஆகக்கூடாது தானே.
ம்
லோட் ஆகுதுன்னா சில இடத்துல டெய்லர் மாரெல்லாம் அவங்களோட மிஸ்டேக் இல்ல, கொண்டு போறாக்கள் வந்து நிறைய கொண்டு போற, நிறைய கொண்டு போகப்படா.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் 3 2 அப்படி கொண்டு போயிட்டு அதை எடுத்ததுக்கு பிறகு திரும்ப 2 கொண்டு போனோம்டா நம்ம பிடிச்ச மாதிரி டிசைனை தச்சு கொள்ளலாம்.
உடுப்பு தைக்கும்.
ஏன்டா நிறைய பேரை எல்லாரும் பிட சொல்றதுதான் காரணம்.
ம்
எல்லாரும் நம்ம சொன்ன மாதிரி தைக்கல, நீங்க சொன்ன மாதிரி தைக்கலன்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதான்.
அப்ப நான் சொல்ற ஒரு விஷயம், நீங்க திரும்ப போய் சொல்லுங்க.
ம்
ஒரு சட்டையில பிள்ளை விட்டுட்டாங்கன்னா திரும்ப போய் சொல்லுங்க, அடுத்த சட்டையை அவங்க திருத்தி தச்சு தருவாங்க.
அதை சொல்லுங்க,
ஏன்டா ஒருத்தர் சொல்லக்குள்ள அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஓகே இவங்களுக்கு இந்த பிள்ளை வந்தது நம்ம கட்டாயம் திருத்தி கொடுக்கணும்.
திரும்ப செய்யணும். சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நேரத்தோட ஆரம்பத்தில் தனியாக செஞ்சவ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆட்கள் வச்சு இப்போ எத்தனை பேர் மொத்தம் வேலைக்கு இருப்பாங்க?
மொத்தமா 6 பேர், என்னோட சேர்த்து 7 பேர்.
7 பேர், மொத்தம் 6 பேர் எக்ஸ்ட்ரா வந்து வேலைக்கு வந்து வச்சிருக்கு. ஸோ அப்போ என்னென்னா துரிதமாக உங்களுக்கு அந்த வேலையை முடிச்சு தரணும் பண்ணுறதுக்காக வந்து ஸோ அப்படி இருக்க போகணும்னு சொல்லி அது வந்து உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் வந்து நாங்கள் காட்டுறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் வந்து சந்தோஷமாக ஓப்பன் பண்ணி முடிஞ்சேனே.
சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி, நீங்களும் வந்து வருகை தந்தமைக்கு வந்து நன்றி. மற்றவங்களுக்கு வந்து சொல்லலை அவரோட சண்டை இவரோட சண்டைன்னு சொல்லி நிறைய
இல்ல இல்ல, முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லி ஆகணும். என்னடாப்பா என்ன கூப்பிட்டு இருக்க, வேற ஒருத்தரும் கூப்பிடல, அப்படியெல்லாம் இல்லை. நான் அப்படியே நுவரெலியா போன போக்கில் அப்படியே வந்தது என்ன.
இப்படி வந்து
மற்றது நான் கேட்டிருந்தனால என்னத்துக்கு மற்ற அப்படி எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்ல அவர் சொல்லியிருந்த காரணம் அது சும்மா அக்காண்ட கடை தானே, நம்மளுக்கு அதாவது ட்ரெயிலரிங் கடை தானே, பெருசா ஏதாவது செய்யக்குள்ள கூப்பிடுவோன்ற மாதிரி சொன்னேன்.
செய்யலாம் அப்படிதான் வந்து உண்மை கதை தான். இப்போ நான் சொல்லியும் திரும்ப அவர் தான் சொல்கிறேன் வந்து
இப்போ உண்மைக்குமே திவாவே இங்கே வந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன வேற எங்கே போக என்ன?
அதான் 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 8ஆம் தேதி வந்து இங்கே வாரது பிளானே இல்லை எங்களுக்கு வந்து. அப்போ அதுக்கப்புறமா தான் நாங்கள் யோசிச்சுட்டு வந்து திடீரெண்டு அப்போ வந்து அப்புறம் நான் கேட்டோம் வந்து இப்படி போவோம்னு சொல்லி கேட்கல, சரின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரகலாதன், நான், டசாடி, அந்த தமிழ் எல்லாம் தான் நின்றாங்க. அப்போ அப்படியே வலிக்கிட்டு வந்தது தான். மற்றபடியே ஒன்றும் இல்லை. இப்போ என்னென்னா இப்போ வேற ஒரு கடையோ இல்லை வேறு ஒரு இதுன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக சொல்லி ஒரு கிராண்டாக செய்யலாம் வந்து. இப்போ அதுக்குண்டு நார்மலாகவும் இல்லை. இப்போ இந்தியாவில் பக்கம் குறுகிய இடத்துக்கு மட்டும் தான் இந்த சேவை வந்து வழங்கப்பட போன்றதுக்கு.
அடுத்த இன்னும் கொஞ்ச காலத்துல திவாண்ட கடை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பிளான் இருக்கா?
ஆனால் உண்மையாக வந்து ரெண்டு ஓப்பனிங்கும் வந்து தமிழ் கூப்பிட்டுருந்தவங்க எங்களை வந்து சரியாக போக முடியாத ஒரு சுச்சுவேஷனாக போய் தானே.
அடுத்த ஓப்பனிங் வருவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்தவங்க அது கடைக்கெல்லாம் படப்போம், நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
அடுத்த துறந்தா பார்ப்போம். அடுத்த துறந்தா பார்ப்போம். சரியா?
அடுத்தவங்க இல்லை, பெரிய ஒரு அப்டேட் ஒன்று போய் கொண்டிருக்காரு வந்து அதை பிளான் வந்து சொல்லி கொண்டு வந்து அப்படியும் வந்து வேறு
சும்மா பிளான் தான், கரங்காலமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி வரையில பார்ப்போம்.
எல்லாரும் இலங்கை பூரா வந்து கிளை கொண்டு வைக்க போகிறாங்க. என்ன தமிழ்
இப்போ தமிழ் ப்ரோ பேரை வச்சு விட்டா போய் தெங்கு அடிக்க வராங்க தெரியாது. தமிழ்ன்ற இருந்தாலும் சில பேர் தெரியும் தானே உங்களுக்கு.
தமிழ் சிங்கள ஏரியாவில் ஒன்று தமிழ் வைக்கல என்ன அப்படி ஒரு பிரச்சனை.
ம்
சரி, ஓகே. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அம்மாமார்கள், அக்காமார்கள் அண்ட் தங்கச்சிமார்கள் வந்து உங்களுக்கு தேவையான உடுப்பு, ஸ்கூல் உடுப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது அந்த நல்ல நல்ல நீங்கள் தெரிந்த டெய்லரிங் கடையில் கொடுத்து தைக்கிற உடுப்பு வந்து வெகு சீக்கிரமாக, அதாவது குயிக்காக வந்து உங்களுக்கு தேவை. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து தைச்சி தர மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் எங்களோட கடை பெட்டிக்கலோ பழுகாமத்தில் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு பக்கத்தில் அருகாமையில் வந்து இந்த கடை வந்து இருக்குது. கடையில் கான்டாக்ட் நம்பரையும் வந்து நான் சொல்லி விட்றேன். 075 65 02 199. சரி, ஓகே. அப்போ அந்த நம்பரை வந்து நான் டிஸ்பிளேலையும் வந்து அட் பண்ணி விட்றேன். அண்ட் நீங்கள் வந்து கடையில் உங்களுக்கு ஆர்டரையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அடுத்த வீடியோ சந்திக்க வேணே.
அங்க அங்க அங்க.
என்ன பொங்கலோட வரானா?
உங்களிடம் தற்காலிகமாக விடைபெற்று செல்வது.
நன்றி, வணக்கம்.
ஆமாம், பொங்கலோட ஏற்று முடிச்சிடுவோம்.
இனிப்பு பொங்கலா?
ஓ
பொங்கல் சொன்னோட ஹமரா மேனம் கிட்ட வரார்.
வா, நல்லா இருக்கிற.
ம்
இப்போ அந்த வாழைப்பழம் வந்து தெரியுமா?
இப்போதான் வாழைப்பழம் தேவையா?
சா
சூப்பராக இருக்கிறேன்.
பொங்குன கைக்கு ஒரு கை செயின் போடணும் சொல்லுவாங்க எல்லாரும், மோதிரம் போடணும். நான் கை செயின் போடணும். நீங்கள் கடவுளே.